வணக்கம். நன்றி. 57வது தேசிய நூலக வார விழாவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் முதல்வர் அம்மையார் அவர்களுக்கும், சாய்ராம் ஐயா அவர்களுக்கும், வாசகர் வட்ட தலைவர் அவர்களுக்கும், பாவலர் வையாவன் ஐயா அவர்களுக்கும், புயல்வழி ஐயா அவர்களுக்கும், திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், புவனேஸ்வரி ஓட்டுநர் அவர்களுக்கும், கவியரங்கம் கருத்தரங்கம் பாட வந்திருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 57வது தேசிய நூலக வார விழா 14 நவம்பர் முதல் 20 நவம்பர் முடிய ஏன் கொண்டாட வேண்டும், அதன் வரலாறு என்ன என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நூலக தந்தை என்று போற்றப்படும் டாக்டர் எஸ்.ஆர். அரங்கநாதன் அவர்களை போற்றும் விதமாகவும் நூலகங்களுக்காக அவர் இயற்றிய பஞ்சசீல கொள்கையை பறைசாற்றுவதற்காகவும் ஆந்திராவில் அதன் பொது நூலக சங்கத்தில் டாக்டர் எஸ்.ஆர். ரங்கநாதன் பிறந்த நாளான ஆகஸ்ட் 12, 1912ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக 1968இல் இந்தியன் லைப்ரரி அசோசியேஷன் அப்போதைய தலைவர் திரு ஐயங்கி வெங்கட்ராமையா அவர்கள் நூலக இயக்கத்தை படித்தவர்கள் முதல் பாமர மக்கள் வரை கொண்டு செல்ல வேண்டும் என்னும் நோக்கத்தோடு குழந்தைகள் பிறந்த நாளான நவம்பர் 14 முதல் நவம்பர் 20 வரை ஒவ்வொரு நூலகத்திலும் பொதுமக்களை ஈர்க்கும் வண்ணம் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்ற முடிவெடுக்கப்பட்டு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டு இந்திய அரசின் ஒப்புதலோடு 1968இல் ஆரம்பிக்கப்பட்டதுதான் தேசிய நூலக வார விழா. இன்று 57வது தேசிய நூலக வார விழாவில் 5ஆம் நாள் நமது எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளியில் கருத்தரங்கமாக நடந்து வருகிறது. மாணவர்கள் தங்கள் தனித்திறனைகளை வெளிப்படுத்தும் களம்தான் இக்களம். நமது பேச்சாற்றல் உயர்த்தி கொள்ளும் தருணம் இது. நமது மாவட்ட மைய நூலகத்தில் 1.5 லட்சம் நூல்களுடன் 55,237 உறுப்பினர்கள், 1534 புரவலர்கள் உள்ளனர். இதில் எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளி மாணவர்களும் அடங்குவர். நீங்கள் அனைவரும் வாசிப்பு பழக்கத்தை பழக வேண்டும். நமது மாவட்ட மைய நூலகத்தை பயன்படுத்தி இந்த 2024ஆம் ஆண்டில் 37 பேர் டிஎன்பிஎஸ்சி மூலமாக பல்வேறு அரசு பணிகளில் சேர்ந்து பணியாற்றி வருகின்றனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது வெளியாகியுள்ள டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4இல் 10 பேர் தேர்வாகி உள்ளனர். அவர்களுக்கு கவுன்சிலிங் முடிந்து அவர்களும் அரசு பணிக்கு செல்வார்கள் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் எப்படி நடக்கும் என்றால் நீங்கள் அனைவரும் நமது மாவட்ட மைய நூலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் நமது நூலகத்தில் பிடி, படி, சொல் 3 ஒரு நிகழ்ச்சி பிடி படி சொல், ஒரு நூல்களை கொடுத்து அவங்கள்ட்ட பிடி படி சொல், அந்த புத்தகத்தை படித்து அவங்களுடைய திறமையை ஒரு அரை மணி நேரத்தில் படித்து அந்த புத்தகத்தில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு அந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்கினது இந்த ஸ்கூல் தான் அப்படின்ட்டு நம்ம பெருமையோட கூறிக்கொள்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், வாசிப்பை வசிப்போம், வாசிப்பை வசிப்போம். வாருங்கள் நூலகத்திற்கு, வாருங்கள் நூலகத்திற்கு என்று உங்கள் அனைவரையும் அழைத்து வாய்ப்பளித்த முதல்வர் அவர்களுக்கும், உறுதுணையாக இருந்த பாபு சார் அவர்களுக்கும், நூலக தேவி அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.